வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போது இந்த டாட் கூட்டணி இருக்கு இல்லையா, ஐஎன்டி டாட் கூட்டணி, அதில் ஒவ்வொருத்தராக கண்டு வந்துடுவாங்க போல தெரியும். இப்போ எடுத்துக்காட்டால் இப்போ இவர் இருந்தார் டெல்லி கெஜ்ரிவால். அவர் எனக்கு அந்த ஒரு இஷ்யூவில் வந்து அப்பாயின்மெண்ட் இஷ்யூவில், போலீஸ் அப்பாயின்மெண்ட் இஷ்யூவில் எனக்கு காங்கிரஸ் கேட்டிருந்தார். காங்கிரஸ்க்கு எப்படின்னு தெரியும், பிஜேபி வின் பண்ணிடுவாங்க கான்ஃபிடென்ட்லன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அன்னைய மாதிரி தோற்றுட்டாங்க அந்த ஓட்டிங்கில். இப்போது இந்த இதில் இருக்கலாமா வேண்டாமா? ஏன்னா காங்கிரஸ் இது தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்கா அப்படி எல்லா இடத்துலையும். காங்கிரஸ் இந்த அளவுக்கு இது பண்ணுவாங்களான்னு தெரில. லாபம் வந்தால் காங்கிரஸை காட்டிலும் இவங்களுக்கு தான் வரும். செப்பாந்தில் இப்போ அதில் வெளில வரும் தெரியல. இதுக்கடையில் அந்த சரத்பவாருடைய தம்பி பையன் அஜித் பவார் இங்கே வந்து துணை முதல்வர் ஆகிட்டார். இப்போ சுப்ரியான்னு சரத்பவார் பொண்ணு இருக்குது. அப்படி இவங்கெல்லாம் காங்கிரஸ் வந்தவங்க தானே. அப்போ இவர் வந்து இப்போது பேசிகிட்டே இருக்கார். அந்த சித்தப்பா பையன் இப்போ துணை முதல்வர் இருக்கிறார். ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா வந்தார், பிரிஞ்ச கட்சி ரெண்டுமே பிரிஞ்சு வந்தது இங்கே பிஜேபிகிட்ட. அப்போது இப்போ ஷிண்டேக்கு முதல்ல கொடுத்துருக்கு பிஜேபி, இதுவும் துணை முதல்வராக இருக்காங்க. இப்போ வந்து ஒரு வேளை அடுத்தாப்புல முதல்வர் கொடுக்கலாமா இவங்களுக்கு, சரத்பவாருக்கு, சரத்பவார்னா அஜித் பவாருக்கு. அவ்வளோ போய் பேசிகிட்டு இருக்கார், சரத்பவார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சரத்பவார் பொண்ணுக்கு சென்ட்ரலில் ஏதாவது சீட்டு கொடுக்கலாமா மந்திரியா அப்படி? ஏன்னா இப்போ பிரிஞ்சு இந்த பிரிஞ்சு சிவசேனாவும் இது பிரிஞ்சு இருக்கும். என்ன ஆகுதுன்னா 48 எம்பி இருக்குன்னா அதில் வந்து பாதி பாதி வர்ற மாதிரி வருது. அட்லீஸ்ட்டு சிவசேனா சேர்க்க முடியாது, அதாவது துரோகி இங்கேருந்து அங்கே போன ஆளுங்க. ஏக்நாத் ஷிண்டே அங்கேருந்து பிரிஞ்சு வந்தார், அது பல்காக இருக்கார். அதான் ஒரிஜினல் சொல்லியிருக்கு கோர்ட் இந்தியா. அப்புறம் வேறு எலெக்ஷன் வந்து என்ன ஆகுன்றது தனி. இப்போ இது பிரிஞ்சு வந்தவரை சரத்பவார் இங்கே சேர்த்தாச்சுன்னா அது ஏன் 40 ஒரு வேளை இன்னும் ஜாஸ்தியாக வரும் இல்லையா? அப்போ அல்டிமேட் காங்கிரஸ் சிவசேனா மட்டும் நின்னாக்க ஒரு 5 சீட்டு கூட வராது மகாராஷ்டிராவில். அதே மாதிரி பீகாரில் நிதிஷ்குமார் என்ன பண்ணுறா அப்படின்னு தெரியல, லெவன்த் வரல. இப்படி அது கலகலத்து போகிற கூட்டணியாக இருக்குது. அப்படி வருவாங்க தெரியுது. இதுக்கடையில் 20ஆம் தேதி பழனிசாமி ஒரு கூட்டம் போடுறா. அப்படி அதான் எல்லா இடத்துக்கும் இருக்கான்ற மாதிரி தென் மாவட்டங்கள் வீக்னஸ் ஏடிஎம்கே. உடனே அதில் ஏதாவது நாளை ஒரு 40,000 வண்டி வரும்போது பல லட்சம் பேர் 10 லட்சம் பேர் சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு இதாக வந்து நீட்டுக்கு போராட்டம் பண்ணுறேன். அது இது ஸ்டாலின் குரூப் அதே டேட்டில் அதை தான் இப்போ அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்படி நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக கூட்டணியில், அப்போல்லாம் சம்பாதிச்சுட்டு இப்போ நீட்டுன்னு சும்மா மித்த அரசியல். அதான் சொன்னேன், ப்ரைவேட் மருத்துவக் கல்லூரிக்காக கொள்ளையடிக்க முடியலன்ட்டு இருக்கிற கொள்ளை பத்தாது. சரி, அப்புறம் என்ன சொல்ல வர்றாருன்னா, எத்தனையோ இருக்குது. இப்போ வந்து வெட்டிட்டு சாகிறான் பசங்க, அதுக்கு இந்த மாதிரி இந்த உதயநிதி எடுக்கிற ஜாதி பிரச்சனை படங்கள், அப்புறம் நீட்டுக்கு இப்படி மாற்றி மாற்றி குழப்பி மாணவர்களே கேட்குறேன். இப்போ இந்த திமுக தான் காரணம். ஒரு இதுலேயும் ஒரு நிலையான இது கிடையாது. எப்படி சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியல, அது எப்படி பண்ணலாம், அதுதான் வேறு ஒன்று. மொத்தத்தில் நீட்டு எடுக்க முடியாது. அது சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் போட்டது. அவங்க முதல் போட்ட ஒன்று நிறுத்தி வச்ச 2013 திருப்பி அதை கேன்சல் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் ஃப்ரெஷ்ஷாக 5 பெஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை எக்காலத்துலேயும் மாற்ற முடியாது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை. நீட்டு நடந்துட்டு தான் இருக்கும். இந்தியா முழுக்க நடக்குது. இவங்களுக்கு என்னென்னா கொள்ளையடிக்க முடியல, மற்றவங்களாம் வேறு இதுலேயே பார்ப்பான். சும்மா இங்கே வந்து இதை சொல்லிட்டானுங்க நீட்டுன்னு, ரகசியம் தெரியும், ஒரு ரகசிய குப்பை ஒன்றும் இல்லை. இப்போ இதை முழிச்சிட்டு சும்மா வந்து ஒரு பில்டப் காமிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அது ஜனாதிபதி கொடுத்துட்டு இன்னும் கவர்னரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது, என்ன பண்ணுறது? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கு விதி. அது மக்கள் போடும்போது ஓட்டெல்லாம் கரெக்டாக இருந்தால் பிரயோஜனமாக இருக்கும். அதுதான் நம்மளை சொல்கிறது. இப்போது இந்த நாகர்கோவில் திராவிட மாடல் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் முந்தைய எதிர்த்து நிற்கும் கன்னியாகுமரி மாவட்ட தமிழக ஜனநாயகத்தின் பெருமை. கன்னியாகுமரியில் சொல்கிறார், ஓட்டுக்கெல்லாம் காசு வாங்க, அது கேரளா பார்டர் தானே, கரெக்டாக இருக்கும். தேசிய தீர்ப்பு. 9 ஆண்டுகள் நேர்மையாளர் மட்டுமே இந்த நாட்டில் வாழ முடியும் என்ற நிலையை அவர் உருவாக்கியுள்ளார். பிரதமர் மட்டுமில்லை, அவர் அமைச்சர்கள் இருக்கும் ஊழலும் அமைச்சர்களும் உட்பட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அப்புறம் காமராஜர் நாகர்கோவில் போட்டியிட்ட போது ஒற்றுமையாக இருந்த நாடாக இருக்கிற சமூகத்தை கிறிஸ்துவ நாடார் இந்து நாடார் பிரித்தது கருணாநிதி. அப்புறம் அதே மாதிரி நான் திராவிட நான் கன்னியாகுமரி வராமல் திருநெல்வேலியில் திரும்பி போவேன் அப்படின்லாம் சொன்னவர் இந்த கருணாநிதி அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. இது போக நெல்லை எங்கள் எல்லை, நெல்லைனா திருநெல்வேலி, குமரி எங்கள் தொல்லை இப்படின்னு எதுக்க போன வசனம் கருணாநிதி பேசி புலம்ப விட்ட மண், அது கற்றுத் தேர்ந்த மக்கள். விளவங்கோடு, கிள்ளியூர், இன்னைக்கு பத்மநாபபுரம் போயிட்டுருக்காரு. பத்மநாபத்தில் முதல்ல 96ல் ஒரே ஒரு எம்எல்ஏ வந்தார் பத்மநாபபுரத்தில். அது மாதிரி ஒன்றுமே அணைகிற எதுவுமே இது பண்ணல. பேச்சிப்பாறை தோட்டம் அங்கே எல்லாம் இஷ்யூஸை பேசுகிறாரு. எதுவும் செய்யலை. சாராய கடையில் லாபம் முழு கவனம் அது ஒன்று தான் செலுத்துகிறாங்க. சாராய கடையில் தான் 500 ரூபா வாங்குகிறோம், 300 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 200 ரூபாய்க்கு கொண்டு போய் எப்படி சாப்பிட முடியும்? இதெல்லாம் கவனிக்க மாட்டேன். சம்பாதி வருது, இதெல்லாம் கண்டுக்கிறதில்ல. நீட்டு எல்லா ஸ்டேட்லேயும் எழுதுறான். இங்கே தான் மாணவர்களை குழப்புறது. எப்படி இந்தியை வச்சு குழப்பினானுங்களோ அதே மாதிரி நீட்டை வச்சு குழப்புறது. இவன் ஹிந்தி படிக்காமல் இதுக்குள்ளேயே குண்டு செட்டில் இருக்கணும். இப்போ வெளியில் வெளியில் படிக்கிறாங்க வச்சுக்கோங்க. ஆனால் ஏழை மாணவன் கிடைக்காது ஹிந்தி.
இது ஆழமாக பார்த்தா தெரியும் திமுகவோட அந்த கோமாளித்தனங்கள். அவன் அவன் ஹிந்தி படிக்கிறான், எங்கே வேணாலும் போகிறான் இந்தியாவில். இவனு இங்கே அரசியல் பண்ணிகிட்டு இருப்பா கும்பிடு பிடி தாண்டாமா, அதை மாதிரி படித்தவன் இருக்கலாமா? அதுதான். அதே மாதிரி கன்னியாகுமரியில் பாசனத்துக்கும் பருவத்துக்கும் தண்ணீர் பஞ்சம் இருப்பதை பரவலாக காண முடியுது. ஆனால் டாஸ்மாக் கடைகளுக்கு பஞ்சமில்லை. நீரின்றி அமையாத உலகென்று வள்ளுவர் குரலை பீர் இன்றி அமையாது தமிழகம் என்று மாற்றிய பெருமைக்குரிய முதல்வர் ஸ்டாலின். காட்சி மதுவுக்கு எதிராக மக்களை திரட்டி பாட்டுக்கள் எல்லாம் பாடிய மேதைகள் கூட இப்போது போதையில் ஆழ்ந்து விட்டனர் அப்படிங்கிறது. நிறைய கனிம கொள்ள மனோ தங்கராஜ் அங்கே இருக்குது. இந்த மாதிரி நிறையா இது பண்ணிட்டாங்க. மக்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ அதே தான் அண்ணாதுரை சொன்னது, ஏற்கனவே சொன்னது தான். அது எல்லா பக்கமும் சொல்கிறாரு. காமராஜ் இந்த துரோ இது லெப்ரசி தொழுநோய் கையில் இருக்க வெண்ணெய் தான் அதை நக்கி திங்கிறாரு. மற்றபடி கனிம வள கொள்ளை எல்லாம் போகிற போக்கில் விலசி தள்ளித்தான் இருக்கார். இந்த இதில் வந்து அவங்க வந்து தென் மாவட்டங்கள் கூட்டம் போடுறாங்க பழனிசாமியின் போது, நீ நீட்டுக்கு எதுக்கு போராடுறேன்னா போராடி உடனே போட்டு நாளைக்கு ஜனாதிபதி முர்மு கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்களா? ஒரு காலம் நடக்க போகிறது. யார் வந்தாலும் நீட் இருக்க தான் போகுது. இத்தனை காலம் நடத்தியாச்சு, என்ன ஏதுன்னு கேட்பான். சும்மாவாது இந்த யாரா அங்கோன்னு இங்கோன்னு இறந்து அப்படி பார்த்தா இதையும் கேட்குறேன். நம்ம 10th +2 எக்ஸாமில் இறக்குறான், வேண்டான்னு சொல்ல வேண்டியது 10th +2. சும்மா எதையாவது ஒன்று அரசியல் பண்ண வேண்டியது. மாணவர்களோட இது விளையாடிட்டு இத்தனை காலம் வந்து அவன் வாட்டுக்கும் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி போயிட்டுருக்கான். குழப்பம். அதான் சொன்னார், இதில் எந்த பரீட்சைக்கு போனாலும் ஒன்றும் தெரியாது. கவர்னர் கோட்டாவில் வாங்கி என்னத்தையோ யூனிவர்சிட்டியில் படித்த உதயநிதி எப்படி தெரியும் இதெல்லாம் பற்றி? அதுதான் இது திமுகன்றது எப்பவுமே இந்துக்களுக்கு விடுறது மட்டும் இல்லை, தமிழகத்தில் மக்களுக்கு ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. இல்லை வாக்குறுதியே பார்த்தீங்கல்ல, சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்று. புரிஞ்சுட்டா எதிர்காலம், இல்லைன்னா அவ்வளோ, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. மக்கள் தான் யோசிக்கணுன்றது அதில் சொல்கிறாரு. பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயின்.